Vikatan நேயர்களுக்கு வணக்கம். TVK கூட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மரணம் மிகப்பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கு, மிகப்பெரிய அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு புறம் பார்த்தோன்னா இந்த மரணத்தை முன்வைத்து இந்த கூட்டங்களுக்குள்ள போன ஆம்புலன்ஸ் வந்து எப்படி போனது, யார் சொல்லி போனது, அந்த கூட்டத்துக்குள்ள வந்து ஆம்புலன்ஸ்ல வந்து திமுக கொடிகள் கட்டப்பட்டிருந்தா, இப்படி பல்வேறு சர்ச்சைகளும் ஒரு பக்கம் எழுந்திருக்கு. இப்போ நம்ம குறிப்பாக பார்க்கக்கூடியது பார்த்தோன்னா இந்த சாய் ஆம்புலன்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம். நேற்றைய தினம் இந்த ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ளே போகும்போது இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்களை தாக்கின ஒரு வீடியோக்கள் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த நிலையில இவங்கள்ட்ட நேற்று என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், உங்கள் பேர் என்ன?
ஈஸ்வரன் அண்ணா. நான் கரூர் சாய் ஆம்புலன்ஸ் நான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன்.
எவ்வளோ நாளாக ஓட்டுறீங்க டிரைவர்?
நான் ஒரு 3 வருஷம்ண்ணா.
என்ன நடந்ததுங்க நேற்று?
நேற்று வந்து தகவல் கொடுத்தாங்கண்ணா உள்ளேருந்து, இது மாதிரி எமர்ஜென்சி வண்டி பத்தலை.
எத்தனை மணி இருக்கும் உங்களுக்கு தகவல்?
ஒரு 7:30 மணி இருக்கும்ண்ணா. தகவல் கொடுத்தாங்கன்னா தகவல் கொடுக்கவும் இங்கேருந்து எல்லா வண்டியும் கிளம்புச்சுண்ணா. எல்லா வண்டியும் கிளம்பி போயிட்டு பஸ் ரவுண்டு எல்லா வண்டியும் ஏற்றிட்டு வந்துருச்சுண்ணா. நான் ஒரு 3
தகவல்னா உங்களுக்கு யார் தரப்புலேருந்து தகவல் வந்தது?
தகவல் வந்து போலீஸ்காரங்க தரப்புலேருந்து வந்துச்சுண்ணா. வந்து போய் உள்ளே போய் எல்லா வண்டியும் ஃபஸ்ட்டு இங்கேருந்து போகிறப்ப சரியான டிராஃபிக்கு போய் இருக்க இருக்க எல்லாத்தையும் ஏற்றிட்டு வந்துட்டோண்ணா. ஒரு 3 பேரை நான் ஏற்றிட்டு வந்துட்டேன்னா, ஒரு 2 லேடி, ஒரு ஜென்ஸு, 2 ஜென்ஸு, ஒரு லேடிஸ்ண்ணா. லேடிஸ் உயிரோடு இருக்கிறாங்க, 2 ஜென்ஸ் இறந்துட்டாங்கண்ணா. ஏற்றிட்டு வந்து இறக்கி விட்டு திரும்பி ரெண்டாவது வாட்டி போகிறப்ப ரெண்டாவது வாட்டி ஏற்றிட்டு வந்துட்டோண்ணா. திரும்பி மூணாவது வாட்டி போகிறப்ப என்ன பண்ணிட்டாங்க, சுற்றி வளைச்சி எதுக்கு இத்தனை வண்டி உள்ளே வந்துகிட்டே இருக்குது, வண்டி பத்தலைன்னு இங்கிட்ட நாமக்கல்லேருந்து வேலூர்லேருந்து எல்லா ஊர்லேருந்து வண்டி வந்துருச்சுண்ணா. இந்த ஒரு ஊர் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேருந்து வண்டி வருது. எல்லா வண்டிக்கும் ஃபோன் பண்ணி
அதிகமாக அந்த சாய் ஆம்புலன்ஸ் உங்களுடைய வண்டி தான் உள்ள போச்சா இல்லை எப்படிங்க?
இல்லை எல்லா வண்டியுமே உள்ளே போணுச்சு. எல்லா கம்பெனி வண்டி உள்ளே போணுச்சுண்ணா. நம்ம வண்டி மட்டும் இல்லை, எல்லா கம்பெனி வண்டி உள்ளே போணுச்சுண்ணா. எல்லா கம்பெனி வண்டி உள்ளே போனதில் கடைசியாக மூணாவது ரவுண்டில் போகிறப்ப என்ன பண்ணேன், இந்த மூணாவது ரவுண்டு போயிருக்க மாட்டோம். மூணாவது ரவுண்டு என்ன பண்ணாங்க, இந்த சந்துக்குள்ளெல்லாம் படுத்துருக்காங்க தம்பி, முடியாமல் போங்கன்னு சொல்லாங்காட்டி இந்த சந்துக்குள்ளெல்லாம் போய் தொலைவரும். வெளியே வரப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, எதுக்கு இத்தனை வண்டி வருது, சம்மந்தமெல்லாம் எதுக்கு இத்தனை வண்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கண்ணா. நாங்கள் அந்த இடத்துல போகலனாவே இன்னும் உயிர் இன்னும் நிறையா போயிருக்கும்ண்ணா. நாங்கள் வந்து ஒரு உயிரை காப்பாற்ற தான் போனோம். அங்கே போகிறப்ப என்ன ஆகி போச்சு, எங்கள் வண்டி சாவியே பிடுங்கிட்டு எங்களவே பிடிச்சி அடித்து, இன்னொரு டிரைவரை பிடிச்சி அடித்து, அவனுக்கு பிடிச்சி அடித்து வாயை உடச்சி விட்டோன்னா அவன் இன்னொரு பக்கம் அட்மிஷனில் இருக்கிறான். அவன்
சார், இந்த கூட்டத்தில் வந்து பார்த்தோம்னா முதல்ல போன ஆம்புலன்ஸ் வந்து TVK கொடி கட்டப்பட்டிருந்துச்சு. அது தவேகாவினர் வந்து ஏற்பாடு செஞ்சக்கூடிய ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதற்கு பின்ன போன ஆம்புலன்ஸ்ல நிறைய ஆம்புலன்ஸ்கள் உள்ள போயிட்டு வந்தது. இதுல குறிப்பா திமுக கொடி கட்டப்பட்டிருந்தாலும் senthilbalaji ஆதரவுக்கான கொடிகள் கட்டப்பட்டிருந்தாலும் சொல்லப்படுது.
எந்த வண்டியுமே அந்த மாதிரிலாம் எதுவுமே கட்டலைண்ணா.
இல்லைண்ணா,
எல்லாமே டிவிக்கே கட்சி கொடி எந்த கொடியுமே எந்த வண்டியிலுமே கட்ட கிடையாதுண்ணா.
எங்களுக்கு கட்சி பிடிக்காது.
அங்கே உள்ளே வந்து கட்சி வண்டி கேட்டிருந்தாங்காட்டி அங்கே உள்ள கட்சி வண்டி கொட்டி அந்த கொடி நின்றுட்டு இருந்துச்சுண்ணா.
எந்த கொடி நின்றுட்டு இருந்துச்சுன்னா TVK கொடி நின்றுட்டு இருந்துச்சுண்ணா.
எந்த
உள்ள ஒரு 5 வண்டி பக்கம் அங்கே நின்றுட்டு இருந்துச்சுண்ணா. மிச்சம் எந்த வண்டியுமே வேறு எந்த கட்சி கொடியும் கட்ட கிடையாதுன்னா வேறு எந்த கொடியுமே கட்ட கிடையாது. வண்டி உள்ள கேஸு கூப்பிட்டாங்கன்னா எமர்ஜென்சி தம்பி எல்லா வண்டியும் வர சொல்லுங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்கள் இங்கேருந்து போனோம்ண்ணா.
இதுல நிறைய சர்ச்சைகள் இருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த வண்டியில வந்து திமுக கொடிகள் இருந்தாகவும் இதை பார்த்துட்டு தான் தவெகவினர் வந்து தாக்குனதாகவும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம்னா திமுகவோட திட்டமிட்ட சதின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. இந்த முகாந்திரத்தில் பார்க்கும்போது இந்த ஆம்புலன்ஸ் விவகாரத்துல என்னதான் நடந்தது? நீங்க கொடி கட்டலைன்றீங்க, இன்னொரு பக்கம் வந்து
நாங்கள் உயிர் காப்பாற்ற போகிறோம், கூப்பிட்றாங்க ஒரு இடத்துல, வாங்க தம்பி முடியல அப்படின்னு கூப்பிட்டா எங்களால் போகாமல் இருக்க முடியாது. அவங்க கட்சி கொடி கட்டியிருக்குன்னு அவங்க பொய் சொல்கிறாங்க. நாங்கள் என்னென்ன பண்ணணும்?
நாங்கள் ஒரு 3 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் நான் அந்த அந்த உயிரை வந்து ஒரு 3 நிமிஷம் அங்கேருந்து கூப்பிட்டு வந்தால் அந்த 3 நிமிஷம் எங்கள் உயிரை பணிய வச்சு தான் நாங்கள் கூப்பிட்டு வரோம். எங்கள் உயிரை பணிய வச்சு தான் அந்த உயிரை நாங்கள் கூப்பிட்டு வரோம். அப்படி கூப்பிட்டு வரப்பயே திரும்பியும் நம்மளை வந்து தாக்குனா திரும்பியும் வந்து பிடிச்சி அடித்து வண்டி என்னையும் பிடிச்சி அடிச்சாங்கண்ணா. பிடிச்சி அடித்து ஒரு 3
இதுல இன்னொரு கிளாரிட்டி தேவைப்படுது. உங்களை முதல் முறையா கூப்பிட்டது யாரு? எத்தனை மணிக்கு வந்து கூப்பிட்டாங்க?
7:30 மணிக்கு கூப்பிட்டாங்கண்ணா.
7:30 மணிக்கே கூப்பிட்டாங்க.
7:30 மணிக்கே கூப்பிட்டாங்கண்ணா. ஒரு 7:30 சொல்ல முடியாதுண்ணா, நான் சரியாக டைம் பார்க்கல. ஒரு 7:30 மணி குத்து மதிப்பாண்ணா. 7:30 மணி இருக்கும். போலீஸ்காரங்க தானே தகவல் கொடுத்தாங்க.
போலீஸ் தான் தகவல் கொடுத்தாங்க.
தம்பி வண்டி பத்தலை தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வண்டியும் எடுத்துட்டு வாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க தான் தகவல் கொடுத்தாங்க.
எல்லா வண்டினா முதல்ல சாய் ஆம்புலன்ஸ்க்கு வந்துச்சா இல்லை வேற ஒரு ஆம்புலன்ஸ் மூலமா உங்களுக்கு தகவல் வந்ததா?
பொதுவாகவே எல்லா வண்டியும் போச்சுண்ணா.
பொதுவாக எல்லா வண்டிக்குமே கிளம்புச்சுண்ணா.
ம்.
பொதுவாக எல்லா வண்டியுமே கிளம்பிச்சு.
இந்த வண்டி தான் அப்படின்னு இல்லை, எல்லா வண்டியுமே போச்சுண்ணா.
எல்லா வண்டிக்கும் சொன்னாங்க. எல்லா வண்டியுமே கிளம்புச்சு.
இந்த இதுல தாக்கப்பட்டது யார் யாரு?
அருவு மட்டும் தான். இந்த பையன் ஒருத்தனை மேலே ஒருத்தர் அட்மிட்டில்
ம்.
மேலே ஒருத்தன் அட்மிஷனில் இருக்கிறான்ண்ணா.
இருக்காரு, இன்னொரு பையன் எங்கே இருக்கான்?
இன்னொரு பையன் ஜிஹெச்சில் இருக்கிறான்.
எல்லாமே சாய் ஆம்புலன்ஸ் தானா?
இல்லைண்ணா, எல்லாம் எல்லாம் தெரிஞ்ச வண்டி தானே.
இல்லை எல்லாம் இல்லை அது எல்லாம் தெரிஞ்ச வண்டி தானே.
வேற வேற வண்டியில எல்லாருமே தாக்கியிருக்காங்களா?
வேறு வேறு வண்டி தான். எல்லா வண்டியுமே தாக்கியிருக்கிறாங்கண்ணா. ஒரு 5-6 வண்டி சாவி பிடிங்கிருக்கிறாங்கண்ணா. என் வண்டி சாவியும்
ம்.
ஒரு வண்டி கண்ணாடியெல்லாம் உடச்சிருக்காங்க.
பிடிங்கிட்டாங்கண்ணா.
அப்போ அந்த டைம்ல வந்து உள்ள பேஷண்ட்ஸ் இருந்தாங்களா இல்லை எப்படி?
பேஷண்ட் இல்லைண்ணா.
ஏற்ற போனோண்ணா அவங்க இந்த இடத்துல பிடிச்சி அடிக்கிறாங்கன்னா அந்த இடத்துல பேஷண்ட் இருக்காங்க,
ஏற்ற போனதுக்குண்ணா
ம்.
விட மாட்டேங்கிறாங்க.
அப்புறம் எப்படி அங்கேருந்து மீண்டு வந்தீங்க?
நான் அங்கேருந்து வண்டி சாவியெல்லாம் வண்டியெல்லாம் அங்கேயே நிப்பாட்டிட்டு
அப்புறம்
ம்.
திரும்பி அந்த கும்பல்லாம் போலீஸ்காரங்க வந்து அடித்து இந்த கும்பல்லாம் போக சொல்லிட்டாங்கண்ணா. அதில் ஒரு கார் ஒன்று சீசிங்கண்ணா. அந்த காரில் வந்தவங்க தானே அடித்தது.
அப்போ அவங்கள சீஸ் பண்ணிட்டாங்களா? அவங்க யாரு?
சீஸ் பண்ண அந்த காரை சீஸ் பண்ணிட்டாங்கண்ணா.
அவங்க யார்?
அந்த டிவிகே தான், டிவிகே தாண்ணா, டிவிகே தான்.
டிவிகேவா இல்லை வேற நபர்களா?
அந்த காரு TVK காரு தாண்ணா.
ஒரு பையன்லாம் என்ன பண்ணானே தெரிலண்ணா.
ம்.
ஒரு அக்கா துணி வேற கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சட்டையை அவுத்து போட்டு இருந்தாப்புல.
அந்த பையன்லாம் வந்து அந்த பையன் அந்த அக்கா ஒரு அந்த மேலே அட்மிஷன் இருக்கிற பையன் அந்த அக்கா வந்து ட்ரெஸ் அந்த அக்கா ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சின்னு சொல்லிட்டு அந்த பனியனை கழட்டி தூக்கி போட்ட நீ எப்படி பனியன்லாம் வண்டி ஓட்டலாம், சட்டை இல்லாமல் எப்படி வண்டி ஓட்டலாம் நீ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு உயிரை காப்பாற்ற தான் பார்ப்போம்.
ம்.
நாங்கள் வந்து ஒரு உயிரை காப்பாற்ற தான் பார்ப்போம். ஆனால் இவங்க வந்து எதுவுமே அப்படி நினைக்க கிடையாதுண்ணா.
உங்க ஆம்புலன்ஸ்ல திமுக கொடி கட்டலை அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
எந்த வண்டியிலுமே இங்கே திமுக எதுவுமே கிடையாதுண்ணா.
நீங்க திமுக ஆதரவாளர்களும் இல்லை.
நான் எங்களுக்கும் கட்சிக்கும் எதுவும் பொறுப்பே இல்லைண்ணா.
உங்க திமுக தரப்புல இருந்து உங்களுக்கு
கட்சிக்கு இதுக்கு பொறுப்பே கிடையாதுண்ணா.
கட்சிக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லைண்ணா. நம்ம வண்டின்றது ஒரு உயிர் காக்கிற வண்டிண்ணா.
எங்கே எப்போ கூப்பிட்டாலும் போகிற வண்டிண்ணா. 24 ஹவர்ஸ் ஃப்ரீ இதுண்ணா. கட்சிக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைண்ணா. அவங்க கட்சி இதை சொல்கிறாங்க, அவங்க கட்சி எதிர்ப்போசரம் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் கட்சிக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. எந்த மீட்டிங்கில் பார்த்தாலும் வண்டி ஏதோ ஒன்று உள்ளே போச்சுன்னா ஆப்னெட்டு தான் உள்ள அனுப்பிச்சிடுறாங்க, ஆப்னெட்டு தான் உள்ள அனுப்பிச்சிடுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் உயிர் காக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது யார் அனுப்பிச்சுட்றாங்க என்னன்னு தெரியும்ண்ணா. ஒவ்வொரு ஆம்புலன்ஸ் அங்கேருந்து கோயம்புத்தூர் போகுது, சேலம் போகுது, அது இது போகுதுண்ணா. அங்கே ஏதோ மீட்டிங் நடந்ததுன்னா
மொத்தமாக எல்லா வண்டிக்குமே கூப்பிட்டாங்கண்ணா. ஒரு வண்டிக்குன்னு மட்டும் கூப்பிடல, எல்லா வண்டிக்குமே வந்து கூப்பிட்டாங்க. வண்டி பத்தலை தம்பி, வண்டி எடுத்துட்டு வாங்க தம்பின்னு சொல்லிட்டு எல்லா வண்டியும் கூப்பிட்டாங்கன்னா, இங்கே கரூர்லேருந்து வண்டி பத்தலைன்னு சொல்லிட்டு இங்கிட்டு வேலாயம்பாளையத்தில், வேலூர்லண்ணா, இங்கிட்டு கொடுமுடியில், நொய்யில் எல்லா வண்டியும் வந்துச்சுண்ணா.
கரூர் தவெக கூட்டத்தில் ஏற்பட்ட மரணங்கள் மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கக்கூடிய சூழல்ல தற்சமயம் வந்து தவெக வந்து இந்த கூட்டத்துக்கு மிக முக்கியமான காரணம் திமுகவோட சதிதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் இது வந்து தாவேகாவினருடைய முறையற்ற கூட்டத்தினால ஏற்பட்ட ஒரு அசம்பாவிதம் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இதற்கு உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் தெரியலை அப்படின்னாலும் கூட இந்த ஆம்புலன்ஸை முன்வைத்து எழுப்பப்படக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு இப்போ நம்ம இவங்ககிட்ட பேசணும். இவங்க தரப்பு நியாயத்தை சொல்லியிருக்காங்க. தாவேகாவினர் இது தொடர்பாக என்ன தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல, தொடர்ந்து பார்க்கலாம்.